துலாம் ராசி நேயர்களே, இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு எப்படி இருக்குது, எதனால் எந்தெந்த பிரச்சனை இவ்வளோ நாள் வந்தது, இதுக்கு மேலே அந்த பிரச்சனைகளை உங்களுக்கு வந்து வராமல் இருக்கணும்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு பாருங்கள் முதல்ல. அதற்கு ஏற்றாற் போல உங்கள் செயல்பாடை மாற்றிக்கிட்டாலே போதுங்க. துலாம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் எப்பொழுதும் ஒரு கஷ்டத்திலேயே இருக்கா மாதிரியே இருந்துட்டுருக்கும். ஒரு சிலவங்க பணம் எல்லா வசதிகளும் இருந்தும் அவங்க மனசுக்குள்ள ஒரு நிறைவான நிம்மதியான ஒரு வாழ்க்கை இல்லாத போல இருக்கும். ஒரு சிலருக்கு பொருளாதாரம் பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தி கொடுத்துருக்கும். ஒரு சிலர்களுக்கு உறவினர்களால் நிறைய அவமானங்களை சந்திச்சிருப்பீங்க, பலகீனமாக இருப்பீங்க. உங்களை தேவையில்லாத நிறைய வம்புகளில் வந்து உங்களை இழுத்து விட்டுருப்பாங்க. நீங்கள் எல்லாருக்கும் நல்லது தான் செஞ்சுருப்பீங்க, இருந்தாலும் அது அவங்களுக்கு தீயது போல காமிச்சு உங்களை வந்து ரொம்ப மட்டம் தட்டியிருப்பாங்க. நிறைய இடத்துல அவமானத்தை சந்திச்சிருப்பீங்க. நல்லதுக்கே காலம் இல்லை அப்படிங்கிறத உணர்றா போல இருக்கும் உங்கள் வாழ்க்கை. ஆனால் அப்படி கிடையாதுங்க. வாழ்க்கை உங்களுக்கு நல்ல பலனை தாங்க கொடுக்க போகுது. துலாம் ராசிக்காரர்கள் கடந்து வந்த பாதையை விட்டுடுங்க. அது நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும். இனி வரக்கூடிய பாதையில் நல்ல பாதையாக உங்களுக்கு எப்படி அமைச்சுக்கணும்னு பாருங்கள். உங்கள் கையில் தாங்க இருக்குது. உங்களால் முடியுன்ற நம்பிக்கையோட செயல்பாடு பண்ணுங்க. கிரகங்களால் எந்த ஒரு செயலும் தன்னிச்சையாக செய்ய முடியாது. நீங்கள் செயல்படுத்தும் செயலாலே கிரகங்கள் அப்படியே அதை அப்படியே பின்பற்றி அதில் வந்து உங்களுக்கு நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி அந்த பலனை அப்படியே கொடுக்கறதாங்க கிரகங்களோட வேலை. இந்த கிரகம் வந்தால் எனக்கு இப்படி ஆகிடும், அந்த கிரகம் வந்தால் இப்படி ஆகிடும், அப்படி கிடையவே கிடையாது. நீங்கள் செயல்படும் செயலில் தான் கிரகங்களும் செயல்படும். அது எப்படி நீங்கள் செயல்படுத்திக்கிறீங்க, எதை மாதிரி நீங்கள் ஆளாகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா அதற்கு தகுந்தாற் போல் கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். துலாம் ராசிக்கு சூரியன் நீச்சமாக இருக்குதுங்க. இப்போ வரக்கூடிய காலகட்டத்தில் சூரியன் நீச்சம் அடைஞ்சது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்காம இருக்கார். ஒரு சில சமயம் நல்லா இருக்கா மாதிரி இருக்கும், ஒரு சில சமயம் நல்லா இல்லாத போல இருக்கும். ரெண்டாம் கட்ட நிலைமையை ஏற்படுத்தி விடக்கூடியவராக சூரிய பகவான் உங்களுக்கு இருக்கார். உங்களை தான் செய்யவும் வைப்பார். இதை நீங்கள் செய்யணும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு எண்ணத்தை தூண்டி விடுவார். செய்யும் பொழுது அது தவறுதலாகவும் மாறிடும். அதனால் இந்த ரெண்டாம் கட்ட நிலைமையை சரி பண்ணணும்னா நீங்கள் சிந்திச்சு மட்டும்தான் செயல்படணும். உங்களால் இந்த வேலையை செய்ய முடியுமான்னு யோசிச்சுக்கோங்க. அந்த வேலையை மட்டும் செய்யுங்க. எல்லா வேலையும் முடியும்னு நீங்கள் தன்னம்பிக்கையோடு செய்யும் பொழுது நிறைய இடத்துல தவறுதல் ஏற்பட்டுருது. உங்களோட முயற்சி வீணாக போயிடும், மன அழுத்தம் ஏற்படும். தோல்விகளை தொடர்ந்து சந்திக்கும் பொழுது வெற்றிக்கான வாய்ப்புகளை நம்ம இழக்க ஆரம்பிப்போம். உங்கள் பேரில் மரியாதை வச்சுருந்தவங்க கூட திருப்பி திருப்பி நீங்கள் தோல்வி அடையிறதுனால மரியாதையை கொடுக்கறதுக்கு யோசிப்பாங்க. இவங்க என்ன எப்பயுமே இப்படி தான் இருக்காங்க, இவங்க என்ன வந்துருவாங்கன்ற மாதிரி உங்களை அலட்சியப்படுத்துவாங்க. இது இன்னும் உங்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தும். ஏன்னா ரொம்ப மரியாதையாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க துலாம் ராசிக்காரர்கள். வாழ்க்கையில் கௌரவமும் அந்தஸ்தும் உங்களுக்கு ரொம்ப பெரிய விஷயமா தோணும். ஆனால் இதெல்லாம் கெடுக்கிறதுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரியன் கொஞ்சம் சரியில்லாத இடத்துல இருக்கும் பொழுது உங்களுக்கு தன்னால் அமைஞ்சிரும். அதனால பார்த்துக்கோங்க, ஜாக்கிரதையாக இருங்க. செயல்படும் வேலையை சரியாக செயல்படுத்துங்க, இல்லைன்னா கொஞ்சம் அமைதியாக விட்டுடுங்க.
செவ்வாய் உங்களுக்கு நட்பு கிரகமாக வராருங்க. செவ்வாய் உங்கள் ராசிக்கு நட்பு கிரகமாக வர்றது இது இன்னும் நல்ல மனசளவுலையும் சரி உடம்பளவுலையும் சரி ஒரு எனர்ஜெட்டிக் கிடைக்கும். ரத்தம் நல்ல ஒரு விரைவாக இருக்க மாதிரி இருக்கும். உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு ஏற்படும். ரத்த உறவுகளால் உங்களுக்கு நல்லதுக்கு நடக்கும். இவ்வளோ நாள் உங்களை எதிரியை போல் பார்த்துருப்பாங்க, இல்லைனா உங்களை தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருப்பாங்க, இல்லை உங்களை தவறுதலாக பேசியிருப்பாங்க. இப்போ ஒன்று அவங்க அமைதி ஆயிடுவாங்க, உங்களை வந்து தொல்லைப்படுத்தாமல் அமைதியாவாங்க, இல்லைனா உங்ககிட்ட வந்து நல்ல விதமாக பழக வருவாங்க. ரத்த உறவுகள் உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கும். நிச்சயமாக ஏதோ ஒரு மாற்றம் ஏற்படும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா புதன் உங்களுக்கு நட்பு கிரகமாக வராருங்க. புதன் நட்பாக வரும்பொழுது நீங்கள் செய்யும் செயலை தெளிவாக செய்யலாம், ஆலோசனை பண்ணி செய்யலாம், சிந்திச்சு செய்யலாம். நாம் செய்யறது சரியா அப்படின்ட்டு அறிவுபூர்வமாக யோசிப்பீங்க. அப்படி யோசிக்கும் பொழுதே உங்களுக்கு தெரிஞ்சிடும் இது என்னால் முடியும் முடியாதுன்ட்டு. அப்போ உங்களுக்கு தோல்வி வர்றதுக்கு வாய்ப்புகள் குறைவாயிடும், வாய்ப்புகளே இல்லாமல் கூட போயிடலாம். அதனால் உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொள்ள அறிவு உங்களுக்கு தெளிவான சிந்தனையை கொடுக்கும். எப்படி செய்யலாம், எதை மாதிரி செய்யலாம் அப்படின்னு ஆலோசனை உங்களுக்கு தன்னால் கிடைக்கும். அதே போல் கூட இருக்கிறவங்களும் இப்போ உங்களுக்கு ஏதாவது சொல்கிறாங்கன்னா அதை நீங்கள் திருப்பி யோசிச்சுட்டு செய்வீங்க. எடுத்தான் கவுத்தன்னு செய்ய மாட்டீங்க. முதல்ல யார் எது சொன்னாலும் அதை செயல்படுத்தி பார்த்துடலான்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல நிறைய பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க, பொருளாதார விரயம் ஏற்பட்டிருக்கும். ஆனால் இப்போ யார் எது சொன்னாலும் ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி யோசிப்பீங்க, இதை செய்யலாமா அதை செய்யலாமா இதை செய்யக்கூடாதான்ட்டு. அதை யோசிக்கும் பொழுதே உங்களுக்கு பிளான் புரிஞ்சிடும். அவங்க சொன்னது உங்களுக்கு சரிப்பட்டு வரும் வராதுன்னு அந்த இடத்துலயே முடிவு பண்ணிக்குவீங்க. இதனால நிறைய மாற்றங்கள் வாழ்க்கையில் ஏற்படுங்க. புதன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கார், பொருளாதார வரவு ஏற்படும், நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா சந்திரன் கொஞ்சம் சரியில்லைங்க. உங்களுக்கு சந்திரன் சரியில்லை. சந்திரன் சரியில்லைன்னா மனசு மட்டும் எப்பயும் ஒரு சஞ்சலத்திலேயே இருக்கும். மன சஞ்சலம் ஏற்படும். எப்பயும் ஒரு கவலையாக இருக்கா மாதிரியே இருக்கும். மனசுக்குள்ளே ஒரு கவலை இருந்துக்கிட்டே இருக்கும். என்ன காரணம்னே புரியாது உங்களுக்கு. நல்லா தானே இருக்கோம், நல்லா தானே சாப்பிட்றோம், நல்லா தானே ஹெல்த்தியாக தானே இருக்கோம்லாம் தோணும். மூளை எல்லாத்தையும் சொல்லும். ஆனால் மனசு மட்டும் எதையோ இழந்துட்டா மாதிரி, ஏதோ பெரிய பிரச்சனை இருக்கா மாதிரியுமா உங்களை வச்சிட்ருக்கோம். அதுக்கு நீங்கள் ஆட்படக்கூடாதுங்க. நிச்சயமாக அதுக்குள்ளே நீங்கள் போகக்கூடாது. எனக்கு ஒன்றும் இல்லைன்னு உங்கள் மனசை நீங்கள் சமாதானப்படுத்த முயற்சி பண்ணுங்கள், சரியாயிடும். அப்படி நீங்கள் அதை விட்டுட்டீங்கன்னா தொடர்ந்து மனக்கசப்புலேயே இருக்கிற மாதிரியோ மன அழுத்தத்திலே இருக்க மாதிரி இருக்கும்போது உடல் பாதிப்பு ஏற்படுங்க. வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனையெல்லாம் வரும். தேவையில்லாமல் ஒரு மாதிரி வயிறெல்லாம் எப்பயுமே வயிற்றுல எரிச்சலாக இருக்கும். அல்சர் வரும், மெயினாக அல்சர் வரும். தலை சுத்தல் ஏற்படும், டென்ஷனாக இருக்க மாதிரி இருக்கும், பிபி சுகர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிந்த அளவு மனசை மட்டும் கட்டுப்பாடாக வச்சுக்கோங்க. மனக்கட்டுப்பாடு உங்களுக்கு ரொம்ப முக்கியம். மனசை கட்டுப்படுத்துங்க, அலைய விடாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க.
அதே போல் சந்திராஷ்டமத்தின் அன்னைக்கு ரொம்ப முக்கியங்க. சந்திரன் சரியில்லாத பொழுது சந்திராஷ்டமம் மாசத்துல 2 வாட்டி வரும், வளர்ப்பிறை தேய்பிறைன்னு சொல்லிட்டு. அந்த 2 நாள் மட்டும் கரெக்டாக இருந்துக்கோங்க. எந்த விதத்துலேயும் வாயை விட்டுறாதீங்க, யார்கிட்டையும் தேவையில்லாமல் பிரச்சனைகளுக்கு போகாதீங்க. அன்னைக்கு உங்களை தேடி வரும் பிரச்சனை, உங்கள் வீட்டை வந்து கதவை தட்டும். அப்போ நீங்கள் ஒன்று அமைதியாக இருங்க, இல்லைன்னா விட்டு விலகிடுங்க. ஏதா நான் சரி பண்ணுறேன்னு போயிட்டு அன்னைக்கு போய் மாட்டினீங்கன்னா அது பெரிய பகையாக மாறிடும். அதனால் அது மாதிரிலாம் இருக்காதீங்க. சந்திராஷ்டமத்தின் அன்னைக்கு ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. சந்திரன் உங்களுக்கு சரியில்லாத பொழுது இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். திங்கட்கிழமையில சிவன் வழிபாடு செய்யுங்க, ரொம்ப சிறப்புங்க. சந்திரன் சரியில்லாத பொழுது திங்கள் கிழமையில் சிவன் வழிபாடு செய்யுங்க, மாற்றம் ஏற்படும். அதே போல் சந்திராஷ்டமத்தின் அன்னைக்கு விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு வந்துருங்க. காலைல எந்திரிச்ச உடனே குளிச்சுட்டு பக்கத்தில் இருக்க விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு வந்துருங்க, ரொம்ப நல்லது. நீங்கள் எதுவும் பண்ண வேணாம், போயிட்டு தோப்பு கரணம் போட்டுட்டு தலையில் குட்டிக்கிட்டு வந்துருங்க, மாற்றம் ஏற்படும். வேற எதுவும் செய்ய தேவையில்லை, நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வந்துருங்க. கண்டிப்பாக விநாயகர் பார்த்துக்குவார், பிரச்சனைகள் அதிகமாக வராதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு நட்பாக வராருங்க. குரு பகவான் நல்ல இடத்துல இருக்காரு, நட்பாக இருக்காரு, நல்லது செய்ய போகிறாரு. உங்கள் ராசியை தூக்கி நிறுத்தக்கூடியவராக வருவார் குரு பகவான். இழந்ததையெல்லாம் மறுபடியும் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குதுங்க. ஏதாவது வேலைக்கு போயிருப்பீங்க, திடீர்னு நின்று இருப்பீங்க, சம்பளம் கூட கொடுக்காம இருந்திருப்பாங்க, சம்பளம் திருப்பி வரும், அந்த வேலை தேடி வரும். இல்லை உங்களுக்கான வேலை எதுன்னு நீங்கள் தேடிக்கிட்டு இருக்கிறது இப்போ உங்களுக்கு தெரியும். நீங்கள் படித்த படிப்புக்கும் உங்களோட அனுபவத்துக்கும் தகுந்த வேலை கிடைக்கும். பொருளாதார மாற்றம் ஏற்படும். வியாபாரிகளுக்கு வியாபாரத்தில் லாபம் ஏற்படும். பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். செய்யும் தொழிலில் வெற்றி அடைவீங்க. எந்த தொழிலாக இருந்தாலும் மாற்றம் உண்டு உங்களுக்கு. இவ்வளோ நாளாக ஏதோ போச்சு வந்துச்சின்னு இருக்கா மாதிரி இருக்கும். எப்பயும் ஒரு பலகீனமாக இருப்பீங்க. பொருளாதாரம் குறைஞ்சிக்கிட்டே இருக்கா மாதிரி இருந்திருக்கும். இனிமேல் அதெல்லாம் சரியாயிடுங்க. செய்யறதை மட்டும் சரியாக செய்யுங்க. எதை செய்யறீங்களோ அதை சரியாக செய்தால் மட்டும் போதும். உங்களுக்கு ஒன்று வரலை அப்படின்றீங்கன்னா அதை கரெக்டாக வரலன்னு தெரிஞ்சுக்கிட்டு வெளியே வந்துருங்க. அது என்னால் முடியும் முடியும்ன்ட்டு திருப்பி திருப்பி அதில் போய் செஞ்சுக்கிட்டே இருக்கும் பொழுது நிறைய விஷயங்களை தோக்க ஆரம்பிப்பீங்க. உங்களையே நீங்கள் தோக்க ஆரம்பிக்கிறீங்கன்னு அர்த்தமாயிடும். ஒன்று வரலன்றது தப்பு கிடையாது, அதில் தோற்று போகிறதும் தப்பு கிடையாது. ஆனால் திருப்பி திருப்பி செய்து தோப்பது மட்டும்தாங்க தப்பு. முடியலையா வெளியே வந்துருங்க. முடிஞ்சதை செய்யுங்க, மாற்றம் ஏற்படும். உங்களுக்கு என்ன சரியாக வருமோ அதை செய்யுங்க. நீங்கள் எதை வச்சு பழகிட்டு இருக்கீங்களோ அதை செய்யுங்க. எதை வச்சு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கோ அதை செய்யுங்க. நிறைய மாற்றம் கிடைக்கும், நல்லது நடக்கும், பொருளாதார வரவு ஏற்படும், கோடீஸ்வர யோகம் ஏற்படும்.
இவ்வளோ நாளாக யார் உங்ககிட்ட பணம் வாங்கிட்டு தராதவங்க கூட திருப்பி கொடுத்துருவாங்க, தேடி வந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. என்னடா வரலை, இது அவ்வளோதான் வராதுன்னு நினச்சிக்கிட்டு கூட இருந்திருப்பீங்க. இப்போ அது வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நல்லது நடக்கும், மாற்றம் ஏற்படும். குறைஞ்சபட்சம் உங்களோட வாழ்க்கையில் எல்லா கிரகமே நல்லா தான் இருக்குது. ஏதோ ஒரு சில கிரகங்கள் சரியில்லாத பொழுது அதை நினைத்து நாம் கவலைப்படக்கூடாது. மற்ற கிரகங்கள் சரியாக இருந்தாலே எல்லாமே சரியாயிடும். சரியில்லாத கிரகத்தையும் மற்ற கிரகங்கள் சரி பண்ணும், நாமளும் அதை சரி பண்ணிக்கலாம். எதுவுமே தெரியாமல் நம்ம ஏதாவது பண்ணும் பொழுது தான் நிறைய பிரச்சனைகளில் போய் மாட்டிக்கிறது. சனி பகவான் சரி இருக்கா மாதிரி இருக்கார், கொஞ்சம் சரியில்லாத மாதிரி இருக்கார். இது ரெண்டாம் கட்ட நிலமையில இருக்கார். இதுக்கு என்ன காரணம்னா, சனி பகவான் உங்களுக்கு பொருளாதாரத்தில் கை வைக்க போகிறதில்ல. நல்லது நடக்கும், பொருளாதார வரவு ஏற்படும். அப்படியே ஏற்பட்டாலும் அதில் எந்த சிக்கலும் இருக்காது, நல்ல நிலமையில இருக்கும். என்ன உடல் உபாதையை மட்டும் கொடுக்குறார். தேகத்துக்கு ஏதோ சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுக்குறார். சின்ன சின்னதாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் கவனமாக இருக்கணும், கரெக்டாக இருக்கணும். எண்ணெய் பலகாரம் அதிகமாக சாப்பிடக்கூடாது. பிபி சுகரை கண்ட்ரோலாக இருக்கான்னு பார்த்துக்கணும். அதை மாதிரி நீங்கள் கரெக்டாக இருந்துட்டிங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு சப்போர்ட் தாங்க பண்ணுவார். நிச்சயமாக அவர் உங்களுக்கு எந்த விதத்துலையும் தப்பு நடக்க விட மாட்டார். அதனால் தேக ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. அதே போல் பேசும் பொழுது ஜாக்கிரதையாக பேசணும். உறவுகளிடம் பேசும் பொழுது ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக பேசணும். ஏன்னா சனி பகவான் அந்த இடத்துல தான் உங்களுக்கு ட்விஸ்ட் வைப்பார். நீ எப்படி பேசுகிற பார்ப்போம், நீ சரியாக பேசிட்டேன்னா நான் உன்னை ஒன்றும் பண்ணலை, நீ தப்பாக பேசு உன்னை வச்சு செய்கிறேன் அப்படின்ற மாதிரி பண்ணிடுவார். அதனால் விட்டு கொடுத்துருங்க. நிறைய இடத்துல அமைதியாக இருங்க. சனி பகவான் சரியில்லாத பொழுது பேச்சுவார்த்தைகளை முடிந்த வரைக்கும் வச்சுக்காதீங்க. ஏன்னா தேவையில்லாத சங்கடங்களும் மன உளைச்சலும் வரும். சொந்தக்காரங்க வராங்களா, வாங்க சாப்பிடுங்க, நல்லா இருக்கீங்களா, நான் நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டுறதோடு நிறுத்திக்கணும். அவங்கக்கிட்ட தேவையில்லாத ஆலோசனைகளும் தேவையில்லாத பேச்சுகளையும் நிறுத்திக்கோங்க. அவங்களுக்கு நீங்கள் ஆலோசனை சொல்லாதீங்க, அவங்க உங்களுக்கு சொன்னாலும் கேட்டுக்காதீங்க. இப்படி போயிட்டீங்கன்னா சுமூகமான உறவு ஏற்படும். இல்லையா பிரச்சனைகளுக்கு அவங்க வழி செஞ்சுட்டு அவங்க நல்லா போயிடுவாங்க, ஜாலியாக வந்து சாப்பிட்டுட்டு. காலத்துக்கும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கணும். தேவையில்லாத வம்புகளை இழுத்து விட்டுட்டு போயிடுவாங்க. இந்த சனி அப்புறம் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டார், அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி எல்லா வேலையும் பார்த்து விட்டு போயிடுவார். தேவையில்லாமல் எதையும் பண்ணாதீங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். ராகு கேது உங்களுக்கு நட்பாக வராருங்க, நல்ல இடத்துல வராருங்க. ராகு உங்களுக்கு பயங்கரமாக சப்போர்ட் பண்ணுறார். அதனால் பொருளாதாரம் வரையும் தடைப்படும், தைரியம் ஏற்படும், பொருளாதார மாற்றம் ஏற்படும், உச்சத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது உங்களுடைய திறமை என்ன, உங்களோட வளர்ச்சி என்னன்னு உங்களுக்கு தான் தெரியும். எவ்வளோ பொருளாதாரம் போட்டால் எவ்வளோ லாபம் எடுக்கலான்னு உங்களுக்கு நிச்சயமாக தெரியும். அதை தெரிஞ்சு செயல்படுத்தணும்.
அகலக்கால் வச்சிடாதீங்க, அவசரப்பட்டு எதுவும் செஞ்சிடாதீங்க. ராகு கேது நல்லா இருக்குது, பகையை கொஞ்சம் குறைச்சி விட்டுருவாங்க. பகை இனிமேல் அதிகமாக இருக்காது. ஏற்கனவே பிரச்சனை பண்ணவங்க கூட இப்போ உங்ககிட்ட அமைதியாக போயிடுவாங்க, இல்லை நீங்களும் அமைதியாக விட்டுடுவீங்க போ அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ உங்களுக்கு ராகு கேதுவாலையும் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். மனோ தைரியம் உண்டாகும், மனதளவில் தைரியம் கிடைச்சிரும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கேதுவால் கெடு பலன் கொஞ்சம் குறைஞ்சிரும். கெடுபலனே கிடையாது. இனி கெடுபலன் உங்களுக்கு வந்து சேராது. யாராவது உங்களுக்கு கெட்டது நினைக்கணும்னு நினச்சாலும் அவங்க தான் கெட்டு போவாங்க. அந்த அளவுக்கு கேது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறார். யாராவது உங்களுக்கு கெட்டதாக நினச்சி மட்டும் பார்த்தாங்கன்னா இனி வாழ்க்கையில் அவங்க வாழ்க்கையில் கஷ்டத்தை தான் அவங்க அனுபவிச்சாகணும். அதை போல் ஒரு சில இடத்துல நாம் அமைதியாக இருந்தால் நமக்கு சப்போர்ட் பண்ணி கிரகங்கள் அவங்களுக்கு ஆப்போசிட்டாக வேலை செய்யும். அதனால் எப்பையும் நாம் தான் எல்லாத்தையும் சரி பண்ணணும்னு நினைக்காதீங்க. ஒரு சிலதை ஒரு சிலரால் மட்டும்தாங்க சரி பண்ண முடியும். ஒரு சிலதை ஒரு சிலரால் மட்டும்தான் சரி பண்ண முடியும். ஒரு சிலதை நம்ம எதுவுமே சரியாக பண்ண முடியாது. ஆனால் இறைவன் அதை சரி பண்ணுறதுக்கு வழி பார்த்துக்குவார். இறைவனிடம் ஒப்படைச்சிடலாம், காலத்திடம் ஒப்படைச்சிருங்க. உங்களுக்கு யாரெல்லாம் கஷ்டத்தை கொடுத்தாங்களோ, யாரெல்லாம் துரோகம் பண்ணாங்களோ அவங்கள எதுவுமே பண்ணாதீங்க. காலத்தை மாதிரி தண்டனை கொடுக்கறதுக்கு யாராலையும் முடியாது. நாமெல்லாம் சும்மா லைட்டாக தான் பண்ணி வச்சுட்டு வருவோம். கோவத்தில் ஏதாவது ஒரு ரெண்டு திட்டு இல்லை ரெண்டு அடி தான் அடிக்க முடியும். ஆனால் காலம் கொடுக்குற தண்டனை இருக்குது பாருங்கள், அவங்க வாழ்க்கையில் வாழ்நாளில் அவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அது. அதனால் ஒரு சிலதை காலத்துக்கிட்ட ஒப்படைச்சிருங்க, கடவுள்கிட்ட ஒப்படைச்சிருங்க. உங்களுக்கு காலம் உங்கள் காலமாக இருக்கும், வெற்றி உங்களுதானதாக இருக்குது. நிச்சயம் மனமாற்றம் ஏற்படும், பொருளாதார மாற்றம் ஏற்படும், குடும்ப உறவுகளுக்கு ஒற்றுமை ஏற்படும். இவ்வளோ நாளாக கணவன் மனைவிக்குள்ளே இருந்த பிரச்சனைகளும் நீங்கிடும். சின்ன சின்ன வாக்குவாதம் கூட இருந்திருக்கலாம், பெரிய சண்டை கூட நடந்திருக்கலாம், எல்லாமே மாறிடுங்க. ஒத்துமையாக இருப்பீங்க. ஒருத்தவங்களை ஒருத்தவங்க புரிஞ்சு வாழ ஆரம்பிப்பீங்க. சாதகமான ஒரு அமைப்பு ஏற்படும். திருமண பாக்கியம் உண்டாகும், குழந்தை பாக்கியம் உண்டாகும், நல்ல வேலை கிடைக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள் நல்லா படிப்பீங்க. மந்தமான சூழ்நிலையெல்லாம் உங்களை விட்டு போயிடுச்சு. பிரிஸ்காக இருப்பீங்க, யோசித்து செயல்படுவீங்க. அப்படி இருக்கும் பொழுது கிரகங்கள் உங்களுக்கு எல்லாமே சப்போர்ட்டாக தானேங்க இருக்குது. நிச்சயமாக மாற்றம் ஏற்படுதுங்க. இந்த காலகட்டத்தை நீங்கள் தவறாமல் முழுசாக பயன்படுத்திக்கோங்க. நிறைய மாற்றம் ஏற்படுது, வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படுது. உங்களுக்கான காலத்தை நீங்கள் இப்போ பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா வருங்காலங்கள் இதற்கான காலமாக போயிட்டே இருக்கும். இப்போ சேமித்து வைக்கக்கூடிய அனைத்துமே வருங்காலங்களுக்கு உங்களுக்கு உதவியாக இருக்குங்க. நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்க போகுது. நல்லாவே இருப்பீங்க, நிச்சயமாக நல்லா இருப்பீங்க.